Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, 10 பருவங்களை குறிக்கும் நூல் எது? 10 பருவங்களை குறிக்கும் நூல் எது? ஆப்ஷன் ஏ 10 பாட்டு, ஆப்ஷன் பி ஐம்பெருங்காப்பியங்கள், ஆப்ஷன் சி 8 தொகை, ஆப்ஷன் டி பிள்ளைத்தமிழ். 10 பருவங்களை குறிக்கும் நூல் எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி பிள்ளைத்தமிழ். அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்த்திடலாம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ். ஆப்ஷன் ஏ பெரிய புராணம், option B Seevaka Chintamani, option C Seera Puranam, option D Thiruvilaiyadal Puranam. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? சரியான பதில் பெரிய புராணம். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, பாபர்நாமா எந்த மொழியில் எழுதப்பட்டது? பாபர்நாமா எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஆப்ஷன் ஏ அரேபிய மொழி, ஆப்ஷன் பி துருக்கி மொழி, option C Hindi, option D Urdu. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். பாபர்நாமா எந்த மொழியில் எழுதப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ அரேபிய மொழி. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். மௌரிய வம்சத்தில் கடைசி அரசர் யார்? கேள்வியை திரும்ப பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? கேள்விக்கான options: option A Jaluka, option B அசோகர், ஆப்ஷன் சி பிரகத்ரதர், ஆப்ஷன் டி திரிவாரா. மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பிரகத்ரதர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம்.
இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி, ஆளுடை நம்பி என்று போற்றப்படுபவர் யார்? Option A Sundarar, option B Thirugnana Sambandar, option C Thirunavukkarasar, option D Manikka Vasagar. ஆளுடை நம்பி என்று போற்றப்படுபவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ சுந்தரர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி, அடிமை வம்ச அரசர்களில் சிறந்தவர் யார்? கேள்வியை திரும்ப பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, அடிமை வம்ச அரசர்களில் சிறந்தவர் யார்? Option A Balban, option B Ruknuddin Shah, option C Qutbuddin Aibak, option D Iltutmish. கேள்வி என்னன்றதை இன்னொரு முறை பார்க்கலாம். அடிமை வம்ச அரசர்களில் சிறந்தவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ பால்பன். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி, 1526ஆம் ஆண்டு நடந்த எந்த யுத்தம் இந்தியாவில் முகலாயர் ஆட்சிக்கு அடிகோலியது? Option A Talikota, option B இரண்டாம் Panipat, option C Haldighati, option D முதலாம் பானிபட். கேள்வியை திரும்ப பார்க்கலாம். 1526ஆம் ஆண்டு நடந்த எந்த யுத்தம் இந்தியாவில் முகலாயர் ஆட்சிக்கு அடிகோலியது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி முதலாம் பானிபட். அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. இன்னைக்கான கடைசி கேள்வி, சிந்து சமவெளி மக்கள் எந்த உணவை உண்டனர்? ஆப்ஷன் ஏ அரிசி, ஆப்ஷன் பி கேழ்வரகு, ஆப்ஷன் சி கோதுமை மற்றும் பார்லி, ஆப்ஷன் டி சோளம் மற்றும் அரிசி. சிந்து சமவெளி மக்கள் எந்த உணவை உண்டனர்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி கோதுமை மற்றும் பார்லி.